அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, how to start P G T R B exam. இப்போ நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. எக்ஸாம் எழுதி நிறைய பேர் நல்ல மார்க் வந்திருக்கும். நூறுக்கு மேலே வாங்கியிருப்பீங்க, தொண்ணூறுக்கு மேலே வாங்கியிருப்பீங்க, எண்பதுக்கு மேலே கூட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸோ நீங்கள்லாம் உறுதியாக இருக்கலாம். ஸோ ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடச்சிரும். அதே எழுபத்தஞ்சி கீழே வாங்கியிருக்கவங்க, எழுபத்தஞ்சிக்கு மேலே வாங்கியிருக்கவங்க உறுதியாக இருக்கலாம். உங்களுடைய கேட்டகரி பொறுத்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So seventy five below seventy five. So இப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செஞ்சிட்ருப்பீங்க, இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. இப்போது இந்தமாரி எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிருப்பீங்க. ஸோ ஃபெயில் ஆன ஒரு கவலை உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை கவலைப்படவே தேவையில்லை. ஸோ ஏன் நம்ம கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னோம்னா, யாரும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில், முக்கியமாக மெஜாரிட்டியாக யாரும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் யாரும் பாஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஸோ இப்போ நீங்கள் அடுத்த அடுத்தது என்ன செய்யணும் அதை மட்டும் யோசிங்க. ஸோ இப்போ நீங்கள் மார்க் குறையாக வாங்கிட்டீங்க, இப்போ நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது, அதை மாற்ற முடியாது. ஸோ அடுத்து நம்ம என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஸோ அடுத்து நம்ம என்ன செய்வதுன்னா, அடுத்த பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணது தான். அதுதான் வேறு வழியே கிடையாது நமக்கு. அடுத்த பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அப்போ அடுத்த பிஜிடிஆர் ப்ரிப்பேர் பண்ணோன்னா நாம் ப்ரிப்பரேஷனை இப்போவே ஆரம்பிக்கணும், இன்றைக்கே ஆரம்பிக்கணும். ஸோ அந்தமாரி நம்ம ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நானும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எக்ஸாம் எழுதினேன், ஃபெயில் ஆகிட்டேன். ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டு நான் உட்காரல. அடுத்த எக்ஸாம் கண்டிப்பாக வச்சே ஆகணும், வைப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அடுத்த எக்ஸாமும் நம்ம இதேமாரி கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் வெறித்தனமாக ப்ரிப்பரேஷன் பண்ணேன். அன்னிலேருந்தே எப்போ நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சோ, எப்போ ஆன்சர் கீ செக் பண்ணி மார்க் குறையாக வந்ததுன்னு தெரிஞ்சிச்சோ, அப்போலேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதேமாரி நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் இதுக்கு முன்னால் செஞ்ச தவறுகள் என்னன்னு பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, கன்சிஸ்டன்ஸாக படிச்சிருக்க மாட்டீங்க, கொஷின்ஸை கிளியர் கொஷின்ஸ் ஆன்சரை கிளியர் பண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க, அதேமாரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை செக் பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க. ஸோ இந்தமாரி சில தவறுகள், கடைசி ரிவிஷன் பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க, நோட்ஸ் எழுதி வச்சுருந்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சில தவறுகள் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை அனலைஸ் பண்ணணும், வேறு ஸ்டேட்டோடைய பேப்பரை நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். வேறு ஸ்டேட்டில் பிஜிடிஆர்பி கண்டக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிஜிடிஆர் அந்த டிஆர்பி கொஷின்ஸ் பேப்பரெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா எடுத்து அனலைஸ் பண்ணணும், அதை பார்க்கணும். அதேமாரி நம்மளுடைய சிலபஸோடைய மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட ஃபுல்லாக இருக்கா, சிலபஸ்க்கு ஏற்ற மெட்டீரியல்ஸ் இருக்கா, இல்லை சிபில் சிலபஸ்க்கு நிகரான மெட்டீரியல் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். ஸோ சிலபஸ்க்கும் நம்ம வச்சுருக்க மெட்டீரியலுக்கும் சம்மந்தம் இல்லாத சில மெட்டீரியல்லாம் இருக்கும் நம்மக்கிட்ட. அதை படிச்சுட்டு போய் நம்ம எக்ஸாம் எழுதணும்னா கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியாது. சில கோச்சிங் சென்டரில் பார்த்தீங்கன்னா கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்றாங்க, தவிர சிலபஸ்க்கு ஏற்ற மெட்டீரியல் கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு அது தோண மாட்டேங்குது. ஸோ அந்தமாரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை மெட்டீரியல் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்ம பாஸ் பண்ண முடியும். ஸோ போன வாட்டி நீங்கள் இதெல்லாம் பண்ணாதனால தான் நம்ம மார்க் குறையா வாங்கணும். ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணி ஆகணும். அந்த ப்ரிப்பரேஷன் நம்ம இன்னிலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனோடு எடுங்க.
இருங்க. ஏன்னா போனது போனது அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஃபெயில் ஆனது ஃபெயில் ஆனது தான். ஸோ அதை நம்ம மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸாமை நம்ம வெயிட் பண்ணணும். அடுத்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷன் இப்போவே ஆரம்பிக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிச்சிடலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அதை பண்ணாதீங்க. அதுதான் முக்கியமான தவறு. அதுதான் ஜெயிக்கிறவங்க எல்லாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் ஜெயிக்கிறவங்க இப்போ இந்த டிஆர்பியில் யாரெல்லாம் ஜெயிச்சாங்களோ அவங்க கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. முன்கூட்டியே அவங்களுக்கு ஒரு இலக்கு இருந்திருக்கும், கண்டிப்பாக நம்ம அரசு பள்ளி ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு இந்த காலத்தில் ரொம்ப பெரிய விஷயந்தான். ஏன்னா நமக்கு காம்படிஷன் அதிகம், வேகன்சி ரொம்ப கம்மி. ஸோ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா என்ன வேணால் ஆகலாம். ஸோ அடுத்தடுத்த காலங்களில் பார்த்திங்கன்னா எக்ஸாமுடைய பேட்டர்ன் மாறத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் இது பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் மாறத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு போஸ்டிங் குறைவாக குறைய ஆகும்போது, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும்போது, நம்மளுடைய அப்ளிகேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா பேட்டர்ன் பார்த்திங்கன்னா மாற்றியே தீருவாங்க. ஸோ இது காலங்காலமாக நடக்கிறதா. ஸோ பேட்டர்னுக்கு அதிகம் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் டஃப் பண்ணிட்டு வராங்க, சிலபஸ் மாற்றுறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா பேட்டர்ன் மாற்றுவாங்க. இப்போ பேட்டர்ன் மாற்றினா எப்படி மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓஎம்ஆரில் எழுதிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் கொண்டு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நான் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறேன்னு கவலைப்படக்கூடாது. ஃப்யூச்சரில் இது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வர டிஆர்பியை நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா தான் அடுத்த ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா இந்த பேட்டர்ன் சேஞ்ச் பேட்டர்ன் வந்துச்சுன்னா நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ பார்த்தீங்கன்னா போன வாட்டி எலிஜிபிள் டெஸ்ட் கிடையாது, இந்த வாட்டி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்துச்சு. ஸோ அதேமாதிரி பேட்டர்ன் என்ன ஆகும்னா ஃப்யூச்சரில் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இப்போது அடுத்த வர டிஆர்பிக்கு மாறாது, ஒரு ஆளாக மாறாது. ஸோ அடுத்த வர டிஆர்பிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆரம்பிச்சிங்க. அடுத்த டிஆர்பி தான் அடுத்த கடைசி அட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்னா படித்து கிளியர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த ஃப்யூச்சரில் என்ன வேணால் ஆகலாம். ஸோ அதனால் நீங்கள் அதை அதை நினச்சி இப்போ வர டிஆர்பி எக்ஸாம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிளியர் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் அது கிளியர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கணும். இதுலேருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். தவிர இல்லைனா நம்மளால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் அடுத்து இப்போ கேவிஎஸ் எக்ஸாம் வந்திருக்கு. இப்போ கேவிஎஸ் இப்போ நீங்கள் இதை படிக்க படிக்க அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கேவிஎஸ் எக்ஸாம் போய் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை அப்ளை பண்ணுங்கள். கேவிஎஸ் எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பாஸ் ஆகலைன்னா கூட ஓகே, இல்லை பாஸ் ஆனால் கூட நல்லது தான். அது எழுதி நம்ம ஒரு ப்ராக்டிஸ், நம்ம ஒரு அட்டம் எழுதி ப்ராக்டிஸ் கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்தமாதிரி வேறு வேறு நமக்கு எக்ஸாம் என்னென்னா டீச்சிங் எக்ஸாம் வருதோ அதெல்லாம் எழுதி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்து நம்ம நம்மளுடைய நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளுடைய அந்த சப்ஜெக்டோடைய டஃப்பு நம்ம ஏற்றிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம நல்லா நம்ம படித்தா மட்டும்தான் அதை முடியும். ஸோ நம்ம சப்ஜெக்ட் எக்ஸ்பெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எந்த எக்ஸாம் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நல்ல மெட்டீரியல் வாங்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னென்னா நல்ல மெட்டீரியல் வாங்குங்க. ஸோ அந்த உங்களுடைய சிலபஸ்க்கு ஏற்ற மெட்டீரியல் வாங்க. ஸோ அடுத்த வாட்டி சிலபஸ் மாறாது, இதே சிலபஸ் தான் இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி மாறினாலும் சிலபஸ் சேம் சிலபஸ் தான் இருக்கும். ஆனால் சிலபஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிலபஸ்க்கு ஏற்ற நிகரான மெட்டீரியல் வாங்கி நல்லபடியாக படிங்க. ஸோ இதுலேருந்து படிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ ஃபெயில் ஆகிட்டேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க.
ஸோ ஃபெயில் ஆகிட்டுன்னு வருத்தப்பட்டால் நம்ம அடுத்தது நம்ம நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வருத்தப்படாமல் கண்டிப்பாக நம்ம அடுத்து வர தான் போகுது. பரவாயில்ல, நண்பர்கள் இந்த வாட்டி உங்களுடைய நண்பர்கள் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பரவாயில்ல, ஓகே பாஸ் பண்ணிட்டோம், அடுத்த வாட்டி நானும் வரேன்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்குண்டான ஒரு ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. ஸோ அப்போ தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.